ஆடல் கலை அரசனே நடராஜனே, நடனக்கலை பயிலும் பொழுது அதில் இருந்த சிரமங்களையும் வலிகளையும் உணர்ந்து கொண்டோம். இத்தனை வருடங்களாக இடக்காலை தூக்கி வலக்காலை ஊன்றி ஆடும் உமக்கு எவ்வளவு கால் வலிக்கும். ஆகையால் இவ்வெள்ளியம்பதியில் தாம் வலக்காலை தூக்கி இடக்காலை ஊன்றி ஆடும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அந்த கதை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ வெள்ளியம்பலத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை மாதிரி, அதாவது வலது காலை தூக்கி இடது காலை ஊன்றி ஆடுற நடராஜர் சிலை வேற எங்கேயுமே கிடையாதா? அதாவது சிலையாவோ சிற்பமாவோ வேற எங்கேயும் கிடையாதா? இது உண்மையா? மதுரை மேலமாசி வீதியில சிவபெருமானே தன் லிங்க ரூபத்தை பூஜித்ததா சொல்ற இடம் தான் இன்மையில் நன்மை தருவார் கோவில். அதாவது மீனாட்சி அம்மனை கல்யாணம் பண்ணிட்டு மதுரையை அரசால போறதுக்கு முன்னாடி அந்த அரசர் லிங்க ரூபத்தை வழிபடணுங்கிறது ஐதீகம். அதை சிவபெருமானே இந்த கோவில தான் பண்ணதா தான் சொல்லப்படுது. மதுரை பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த கோவில் நிலத்தை குறிக்கக்கூடிய தலமா இருக்கு. இந்த கோவில்ல அந்த நடராஜர் சிலை எங்க இருக்குன்னா, இந்த கோவிலோட முன்பகுதி வாயிலிருந்து நீங்க உள்ள போனீங்கன்னா வலது கை பக்கம் இருக்கக்கூடியதுதான் விநாயகர் சன்னதி. அந்த கோவில்ல போயிட்டு நீங்க அந்த சன்னதியை சுத்தி வரும்போது அந்த நுழைவு மண்டபத்துல நீங்க இந்த நடராஜர் சிலையை பார்க்கலாம். வெள்ளியம்பல சபையில இருக்கக்கூடிய நடராஜர் சிலை போலவே இந்த சிற்பம் இருக்கும். அதாவது வலது காலை தூக்கி இடது காலை ஊன்றி ஆடக்கூடிய நடராஜர் சிலை. இதே மாதிரி நடராஜர் சிலை வேற எங்கேயாச்சும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, இல்ல வேற ஊர்ல இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.